Idli தோசைக்கெலாம் சூப்பரான செட்டிநாடு வெங்காய கோசு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், அரை மூடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு இதை நல்லா அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் 2 டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுந்து போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு போட்டு தாளிச்சிக்கலாங்க. 3 தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுக்கிட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் போட்டிருக்கேன். ஆர்டினரி பவுடர் இருந்தாலும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம் பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி கட் பண்ணி போட்டுக்கலாம். அதையும் போட்டுட்டு நல்லா 2 வதக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் எடுத்து அதில் சேர்த்திக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே ஊற்றிக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லாவே கலக்கிக்கலாம். நல்லா கலக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவி நல்லா குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான செட்டிநாடு கோசு ரெடி ஆயிடும். இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. மினி இட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய இட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.